நடிகர் ஸ்ரீக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவரோட இணையதள பக்கங்களில் இருக்கக்கூடிய வீடியோஸ், இன்ஸ்டாகிராம் வீடியோஸும் ஃபோட்டோஸும் இப்போ வந்துட்டு இணையதள பக்கங்களில் வந்து ரொம்ப வைரலாகவும் ஷேர் பண்ணப்படுது. மக்கள் எல்லாரும் அவருக்கு ஹெல்ப் தேவைப்படுது, தயவு செஞ்சு மீடியா இண்டஸ்ட்ரியில் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ நடிகர் ஸ்ரீக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற உண்மையான ஒரு விஷயம் இப்போ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ வந்து கேளுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, கனா காணும் காலங்களில் வந்துட்டு ஒரு சீரியலில் வந்து ஆக்ட் பண்ண ஒரு நடிகர், ரொம்ப சில பேர் தான் சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வருவாங்க. அப்படி வந்த ஒரு நடிகரும் ஸ்ரீ, நடிகர்களில் ஸ்ரீயும் இருக்காரு. ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் படமே வழக்கு எண் பதினெட்டு பார் ஒன்பது படத்துல நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த படம் பார்த்தீங்கன்னா maanagaram, வில்லம்பு இந்த மாதிரியான படங்கள்லையும் நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் ஒன்ல கிட்டத்தட்ட நாலு நாளே தான் அவரால் உள்ள தாக்கு பிடிக்க முடிந்தது. நாலு நாள்லேருந்து வெளியில வந்துட்டாரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்க கட்டத்தில் ஸ்ரீ கொஞ்சம் ஃபால் பேக் டவுன்ஃபால் ஆயிட்டு இருந்தக்கூடிய கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல irugapatru அப்படிங்கிற ஒரு படத்து மூலியமா திரும்பி ஒரு கம்பேக் கொடுத்தாரு. ஸோ ஸ்ரீயை வந்து கனா காணும் காலங்கள்லேருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் அப்பாடா இவருக்கு ஒரு கம்பேக், ஒரு நல்ல இயல்பான ஒரு நடிகரை தமிழ் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணதே, திரும்பவும் வந்திருக்காரு, இதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல ஸ்ரீயை பார்க்கலாமோன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கட்டத்துல திடீர்னு திரும்பவும் காணாம போயிட்டாரு. இந்த தடவை காணாம போன ஸ்ரீ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து தன்னோட பேர்லேயே ஒரு ப்ளூடிக் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகி நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீடியோஸில் ஸ்ரீ ஸ்ரீயாவே இல்லை, ரொம்ப உடம்பு மெலிஞ்சு ஹேர் கலர் எல்லாம் பண்ணி அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வேற மாதிரியான ஒரு வீடியோஸாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுலேயும் கீழே போய் கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது ஸ்ரீ இது நீங்கள் தானா, இது உங்களை மாதிரி இல்லை, இது ஏன் எதுவும் பண்ணியிருக்காங்களா, நீங்கள் இவ்வளோ நல்ல நடிகர் ஏன் இப்படி ஆயிட்டீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது, மீடியா இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதா அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸும் வந்து கீழே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஸ்ரீயோட புகைப்படங்களும் வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. பட் ஸ்ரீக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு புகைப்படமும், அதாவது அவர் போட்ட ஒரு போஸ்ட்டும் வைரலாக போகும்போது தான் தெரிய வந்திருக்கு. இணையதள பக்கங்களையும் அதை மீடியா இண்டஸ்ட்ரியிலும் கிசுக்க கிசுகிசுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, irugapatru படத்துல அவருக்கு பேசப்பட்ட சம்பளம் ஒழுங்கா கொடுக்கவே இல்லையா. கொடுக்கறது மட்டும் இல்லாம அதை பத்தியும் ஒரு போஸ்ட் அவர் இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காரு. இந்த மாதிரி படம் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் காசு கொடுக்காதவங்க என்ன நீங்கன்னு சொல்லி அந்த ப்ரொடியூசரையும் டேக் பண்ணி போட்டிருக்காரு. இப்போ அந்த போஸ்ட்டும் வைரலா போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி ஸ்ரீ வந்து லேடி பாய் அப்படின்னு சொல்லியும் வானவில் சிம்பிள் எல்லாம் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நடிகர் வந்து மன மன ரீதியா அவருக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு ஆயிட்டாரோ அப்படிங்கிற அளவு சொல்லப்படுது. லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் அவரையும் இப்போ டேக் பண்ணி இவருக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற அளவும் இப்போ இந்த போஸ்ட் எல்லாம் வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்ரீ இந்த மாதிரியான காரணம், இந்த மாதிரி ஆகுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து காசு கொடுக்காம படம் மட்டும் நடிச்சு போனாங்களா, இல்ல வாய்ப்புகள் இது திறமை இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்து திறமை இல்லாதவங்க வந்து வாய்ப்புகள் வந்து அவங்க வந்து பெரிதளவு வரும்போது இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்களா அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.